முருகப்பெருமான் துணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி ஆன்மீகத்தில் அரசியலையும் அரசியலில் ஆன்மீகத்தையும் கரை கண்டவர் முருகப்பெருமான் எதிர்காலம் குறித்த இந்தியா தமிழகத்தில் இந்த வார நிகழ்வாக எதிர்கால பலன் குறித்த மகான் அகத்தியர் அருளிய வார ஆசினுள் குரோதி வருடம் சித்திரை மாதம் எட்டாம் திகதி முதல் குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினைந்தாம் திகதி வரை இருபத்தி ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிறு முதல் இருபத்தி எட்டு நான்கு நான்கு ஞாயிறு வரை சுவடி வாசித்தளித்தவர் டி ராஜேந்திரன் அரங்கனே ஞான பண்டிதனார் அவதாரமாக வந்த ஞான தேசிகனே உண்மை போற்றி ஞானமதில் அகத்திய மகரிஷி யானும் யானும் அரங்கமகா ஞானி கேட்க இந்தியா தமிழகத்தின் வருங்கால பலனை ஞானம் பட குரோதி தகர் நல் அட்டம திகதி மேல் மூவை திகதி வரை வரை நடக்கும் வார நிகழ்வாக வருங்கால பலன் குறித்த ஆசியுரை பேர் திரை மறைவில் தேர்தல் களம் என தேசமதில் பல குளறு படிகள் அணுகி அணுகியே தலைமைகள் என்கின்ற அமைப்புகள் அத்தனை தானும் ஞானமிலா மக்களை வஞ்சிக்கும்படி நடந்துமே பண வளத்தால் வெற்றி தேடி தேடியே நீதி நெறிகளை மறந்து இடமாக இன மத வலிமை நாடியே சமத்துவ நிலை மறந்து நன்மை இலவசம் காட்டி காட்டியே பகட்டான வாக்குறுதிகளை கட்ட வீழ்த்து விட்டு களம் காணும் வதக்கின்ற வகையில்லா இந்த போக்குகள் மாற மாறவே இந்தியா தமிழகத்தின் மாண்புகள் என்றும் காக்கப்பட கூறுவேன் ஆன்மீக ஞான வழிகாட்டும் குரு வரங்கன் தர்ம நெறிகளை ஏற்று ஏற்றுமே தேச நலம் காக்க விரும்பும் எல்லா தலைமைகளும் தேடி வந்து ஆசை தீட்சை ஏற்று உயர்வான வழிமுறைகளை வழிமுறைகளை பின்பற்றி வர வணங்கி மக்கள் நலம் வேண்டி தெளிவுடன் சேவை ஆற்றுகின்ற திடமான ஞான தலைமை உருவாகி உருவாகி நல்ல மாற்றம் தன்னை உலகே வியக்க இந்தியா தமிழகம் கண்டடையும் குருவாகி அரங்கன் காட்டும் வழியே குறைவின்றி மக்களை தேற்றும் வார ஆசி முற்றே முருக பெருமான் மகரிஷி அருளிய வார ஆசி நூலின் சாரம் குரோதி வருடம் சித்திரை மாதம் எட்டாம் நாள் இருபத்தி ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை முதல் குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினைந்தாம் நாள் இருபத்தி எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கிழமை வரை உள்ள கால நிகழ்வுகள் உலகினில் கலியுக துன்பங்களில் இருந்து மக்களை மீட்டு ஞானயுகம் ஆறுமுக அரங்கமகா தேசிக ஞானியே உமை போற்றியே இவ்வுலகினில் அகத்திய மகரிஷி யானும் ஆறுமுக அரங்கமகா ஞானி கேட்க இந்தியா தமிழகத்திலே குரோதி வருடம் சித்திரை மாதம் எட்டாம் நாள் ஒன்று இருபத்தி எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை வரை நிகழவிருக்கும் நிகழ்வுகளை வார ஆசி நூலாக உரைக்கின்றேன் என்கிறார் மகான் அகத்திய மகரிஷி தேர்தல் களத்திலே வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்திலே திரை மறைவில் பல விதமான குளறுபடிகளை செய்வார்கள் அரசியல் கட்சிகள் மக்களை ஏமாற்றும் விதமாக நடந்து கொள்ளும் பண பலத்தால் வெற்றியடைய எண்ணுவார்கள் நீதி நெறிகளை மறந்து சாதியின் வலிமையையும் இன வலிமையையும் மத வலிமையையும் நாடுவார்கள் சமத்துவ நிலை மறந்து போவார் மக்களிடம் வாக்கு பெற வேண்டும் என்பதற்காக மக்களுக்கு நன்மை பயக்காத இலவசங்களை தருகின்றேன் என அறிவிப்பார்கள் வாக்குறுதிகளை கட்டவிழ்த்து விடுவார்கள் நாட்டிற்கு நன்மை தராத இந்த வித போக்குகள் மாற வேண்டுமாயின் மக்களுக்கு நன்மையே தரும் வள்ளல் பெருமானாரின் தயவு நெறிகளை உலகோருக்கு ஆன்மீக ஞானவழி காட்டும் குரு அரங்கமகா தேசிகர் கூறும் தூய தர்ம நெறிகளை ஏற்றுக்கொள்ள வேண்டுமப்பா நாட்டின் நலம் விரும்புவோர் குரு அரங்க மகானிடத்து ஆசி தீட்சை ஏற்று உயர்வான சன்மார்க்க வழிமுறைகளை பின்பற்றி நடந்து வர வணங்கி செயல்பட்டு வந்தாள் மக்களுக்கு சேவையாற்றும் நல்ல உள்ளம் கொண்ட திடமான ஞான தலைமை உருவாகி இந்தியா பல நல்ல மாற்றங்களை கண்டடைந்து உலகமே தியக்குமாறு முன்னேற்றம் அடையும் மக்களை உயர்த்தும் என கூறுகிறார் மகான் அகத்திய மகரிஷி சிவம்